வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, துரோகம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்களோட பேச போகிறேன். மரத்தில் ஆரம்பித்து மனுஷன் வரைக்கும் இன்றைக்கி பரிணாம வளர்ச்சி வந்திருக்கு. அதாவது ஓரறிவு தொடங்கி ஆறறிவு வரைக்கும் மனுஷனோட எவல்யூஷன் இருந்திருக்கு. மெய்ஞான வளர்ச்சி வந்து மனிதம் சார்ந்தது, விஞ்ஞான வளர்ச்சி மனிதன் சார்ந்தது. ஸோ மனுஷனோட வளர்ச்சி யார் சார்ந்தது அப்படிங்கிறதோ விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்குமே விளங்காத ஒரு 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 புதிராக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது மனுஷனுடைய வளர்ச்சி. மெய்ஞானம் வந்து மனுஷன் இன்னும் மனிதத்தையே அடையலை, அப்புறம் தானே இயற்கை அறியறது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்கு. விஞ்ஞானம் சயின்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா, மனிதனுடைய தற்காலம் கரண்ட் சுச்சுவேஷன் கற்காலத்திலேருந்து கொஞ்சம் தான் முன்னேறி இருக்கு அப்படின்னு ஸ்லாகிக்குது. ஸோ முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டை போடுற முக்கியமான விஷயங்களில் ஃபஸ்ட்டு இடத்தை பிடிக்கிறது வந்து துரோகம் அப்படிங்கிறது தான் ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ சராசரி மனுஷன் தொடங்கி சாதனை படைத்த மனுஷன் வரைக்கும் சந்திச்சே வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா துரோகம் தான் அப்படிங்கிறது ஒருத்தொருத்தருடைய அனுபவமும் சரித்திரமும் சொல்லக்கூடிய சான்று. துரோகம் இதை கம் ஓவர் பண்ணாத ஆட்களே கிடையாது, நீங்கள் உட்பட. துரோகம் சுயநல போருடைய உச்சம். துரோகம் அன்புல எரியறக்கூடிய கத்தி. துரோகம் நல்ல இதயத்தை கூட கொல்லக்கூடிய நஞ்சு. துரோகம் உங்கள் செருப்பையும் மீறி காலில் குத்தக்கூடிய ஒரு முள். துரோகம் அன்புங்கிற வேடமிட்ட அறிவாள். அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாழ், அதுக்கு பேர் தான் துரோகம் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். என்னுடைய டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஃப்ரெண்டு ஒருத்தனுடைய அனுபவம். அதாவது ஒருத்தர் வந்து போலியாக பழகி இந்த அரிதாரம் பூசின முகத்தில் அமிலம் ஊற்றி கழுவுனது மாதிரி வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. அதாவது மேனேஜ்மெண்ட்டுக்கு க்ளோஸாக இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட அதை விட ரொம்ப நெருக்கமாக இருந்து நட்பு பாராட்டிகிட்டு இருந்தால் ஒரு தப்பான ஒரு கேரக்டர். அந்த நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே வந்து ரகசியம் இருக்கக்கூடாது அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்டு முட்டாள்தனமாக எடுத்த முடிவு என்னென்னா, இந்த ஃப்ரெண்டுக்கிட்ட பல நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள்னு மனசுக்குள்ளே எதுவுமே வைக்காமல் ஓப்பனாகவே நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணான். இது இவன்ட்டேருந்து வாங்கின விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த தப்பான ஃப்ரெண்டு மேனேஜ்மெண்ட்டில் போய் அவன் அப்படி சொன்னான் இப்படி சொன்னான் உங்களை பற்றி சொன்னான்னு புரணி பேசி என்னென்னமோ மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி சொல்லி ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னோடய ஃப்ரெண்டு மேலே வந்து கோபம் வர மாதிரி அந்த அளவுக்கு அதை வந்து பைலப்பாய் கொண்டு வந்தது வந்து அந்த கெட்டவனுடைய சாமர்த்தியமாக இருந்திருக்கு. அல்டிமேட்டாக அது எங்கே அவுட் பஸ்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாளைக்கு மேனேஜ்மெண்ட் என்னுடைய ஃப்ரெண்டை கூப்பிட்டு நாளையிலேருந்து நீ வேலைக்கு வர வேண்டாம்ப்பா நின்றுக்கோ அப்படின்னு சொல்லி அப்ரப்டாக கட் பண்ணி விட்டுட்டாங்க. இவனுக்கு வேலை போச்சு. இதில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவன் வேலையை விட்டு நாளையிலேருந்தே வர வேண்டாம்னு அனுப்புனதுக்கப்புறமா இவன் என்ன ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தானோ அதை பூராமே வந்து இவனுடைய அந்த ஃப்ரெண்டுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கொடுத்தாங்க. ஸோ இவனை டோட்டலாகவே இவனுடைய ஃப்ரெண்டை வந்து ரீப்ளேஸ்மெண்ட். அப்போ இவன் துரோகமாக எப்படி பழகியிருக்கான்னா, இந்த இடத்துக்கு வரணுங்கும் போது எக்ஸிஸ்டிங் இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்டை துரோகம் பண்ணி அழகாக வெளியில் அனுப்பிட்டு, ஸோ அந்த இடத்துல வந்தான் பாருங்கள். இது வந்து போலியாக சிரிச்சிருக்கான். அப்போ அந்த போலியான சிரிப்பு ஒரு துரோகத்தினுடைய கேட்வேயாக இருந்திருக்கு அப்படின்னு என் ஃப்ரெண்டு புரிஞ்சுக்கிறதுக்கு அவன் கொடுத்த விலை அதிகமான விலை தான். இப்போ வந்து விவாகரத்து அப்படிங்கிறது வந்து மன வாழ்க்கைக்கு செய்கிற துரோகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, அதே மாதிரி முதியோர் இல்லம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெற்றோருடைய நம்பிக்கைக்கு, என்னை நல்லபடியாக பார்த்துப்பாங்கிற பெற்றோர்களுடைய நம்பிக்கைக்கு பிள்ளைங்க செய்கிற துரோகம் தான் முதியோர் இல்லம். இன்றைக்கி வந்து குப்பை தொட்டியிலையும் சாக்கடையிலையும் எத்தனையோ குழந்தைகளை வந்து சிசுக்கள் பிறந்த குழந்தைய வந்து தூக்கி வீசிட்டு போயிடுறாங்கல்ல. ஸோ இந்த குழந்தைகள் எல்லாம் பாருங்க, யாருடைய துரோகத்தினுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது இந்த சமூகம் வந்து கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இந்த சவால்களை வெற்றி கொள்றதுக்கு வீரர்கள் பொதுவாக எடுக்கிறது வந்து அறிவு ஆயுதம். ஆனால் கோழைகள் எடுக்கிற முதல் ஆயுதமே வந்து துரோகமாக இருக்குன்றது தான் ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ பலருடைய முதுகு முழுக்க தழும்பாவே இருக்குது. அவங்க வந்து புறமுதுகிட்டு ஓடி அதில் அவங்களுக்கு காயம் பட்டதுனால கிடையாது, நிறைய ஃப்ரெண்ட்ஸோட நிறைய உறவுகளை தோளில் கை போட்டு பழகிறதுக்கு அவங்க அனுபவிச்சாங்க பார்த்தீங்களா, அனுபவிச்சாங்க, அனுமதிச்சாங்க. அதுக்கான விளைவு தான் அவங்களுடைய முதுகு ஃபுல்லாக இருக்கிற தழும்பு. இப்போ இந்த கயவர்கள் வந்து எந்த கண்ணு கொண்டு பார்க்க அப்படிங்கிறது வந்து ஒரு புரியாத குழப்பத்தில் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பார்க்குறேன் பூரா நல்லவனாக தெரிகிறான்னா கெட்டவனை எப்படி நாம் பார்க்கறது புரிஞ்சுக்கிறது அப்படின்னு. ஸோ முதுகில் குத்துனதுக்கு அப்புறமும் கூட முகமூடியை கிழிக்கிறதுக்கு கழட்டுறதுக்கு மறுக்கக்கூடிய நண்பர்களுடைய மௌனத்துக்கு நடவடிக்கை இருக்க பெயர் தான் துரோகம் அப்படின்னு தத்துவம் பேசுகிறதாகட்டும், தர்க்கம் வளர்க்கிறதா இருக்கட்டும், வாழ்க்கையினோட பயணத்தில் இளைப்பாற இடம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய நட்பு வட்டத்தை அலச வேண்டிய களம். எல்லாம் ஃப்ரீயாக பேசுகிறாங்க, ஆனால் துரோகம் பண்ணுறாங்க, முதுகில் குத்துறாங்கன்னாக்கா உங்களுடைய நட்பை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டிய களம் தான் யதார்த்தமான வாழ்க்கையாக இருக்குது. துரோகம் வந்து களைய வேண்டிய ஒரு கலை தான். துரோகம் ஒரு ஒரு மனுஷனுமே ஒதுக்க வேண்டியதா இல்லைன்னா ஒதுங்க வேண்டியதா அப்படிங்கிற பட்டிமன்றத்தை நடத்துறதுக்கு நான் ரெடி. நீங்கள் எந்த அணிக்கு தலைவராக இருக்க போறீங்கன்னு எனக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் சொல்லுங்கள். ஒரு சுயநலத்தோட உச்சம் வந்து தான் மட்டுமே வாழணும் அப்படிங்கிற தனி மனுஷனுடைய பேராசை, மற்றவங்களுடைய பணம், புகழ், பதவி அதெல்லாம் பார்த்து பொறாமை, இது எல்லாமே இந்த துரோகம் அப்படிங்கிற பில்டிங்கில் இருக்கிற ஒரு ஒரு தூண்.
அவன் விழுந்துட்டான்ப்பா, தடுமாறினதுனால கிடையாது, நான் தள்ளி விட்டதுனால அப்படிங்கிற எகத்தாளம் வந்து துரோகத்தை சுமக்கிறவன் வீசி எரிய வேண்டிய குப்பை. அவன் விழுந்துட்டான், தடுமாறினதுனால கிடையாது, நான் தள்ளி விட்டதுனால தான் அப்படிங்கிற எகத்தாளம் வந்து துரோகிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த துரோகத்தை சுமக்கிறவனே ஒரு குப்பை மாதிரி நாம் வீசி எரியணும். சரி, துரோகத்தை புரிஞ்சுக்கலாம். துரோகியை எப்படி அறிஞ்சுக்கிறது? துரோகத்தை புரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு டஃப்பான ஒரு வேலை தான். இருந்தாலும் கூட இந்த துரோகத்தோட வலி அனுபவிச்சவங்க சில விஷயங்களெல்லாம், தகவல்கள் எல்லாம், ரகசியங்கள் எல்லாம் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது புரியும். அது என்னன்றதை கொஞ்சம் நம்ம பார்க்கலாமா? துரோகிகளுடைய கண்ணில் பார்த்தீங்கன்னாக்கா கோபத்தை பார்க்கவே முடியாது. நயவஞ்சகம் மட்டும்தான் அவங்களுடைய கண்ணில் இருக்கும். ஆனால் கோபப்படுறவங்கிட்ட பாருங்கள், துரோகம் இருக்காது. அவன் கோச்சுப்பான், அந்த நேரம் பேசுகிறதோட சரி. ஸோ அதனால் உள்ளத்துக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் வேறு மாதிரி பேசுகிற சூட்சுமம் தெரியாதவங்களாக இருப்பாங்க. ஒருத்தர் வந்து உங்களுக்கு செய்கிற உபதேசம் உங்களுடைய வாழ்க்கை லெவலை உயர்த்துனா அந்த நண்பன் துரோகிகள் பட்டியலில் இல்லாத ஆள். அவனை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கிங்க. அவனை வந்து நீங்கள் உங்களுடைய இதயத்தில் நீங்கள் இடம் கொடுக்கலாம். அதுக்கு மாறாக உங்களுக்கு தலைக்குனிவு ஏற்படுற மாதிரி ஒருத்தர் நடந்துட்டாருன்னா நீங்கள் தள்ளி நிற்கிறதும் உதாசீனம் பண்ணுறதுமே உத்தமமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த வெள்ளம் சூழ்ந்த ஒரு ஆற்றை கடக்க வேண்டிய சூழலில் ஒரு தாய் இருந்தான். அப்போது தன்னோட குழந்தைகிட்ட அவ சொன்னா, என் கையை பிடிச்சிக்கோ, நம்ம ஆற்றுல இறங்கி நடப்போம், அந்த சைடு கடந்து போகணும் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீ என் கையை பிடிச்சிக்கோ அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிச்சாம்மா. நீ என் கையை பிடிச்சிக்கோ, நாம நடக்கலாம். அப்போது அந்த அம்மா கேட்டாங்க, அதில் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது, ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு. அப்போ அந்த குழந்தை சொல்லிச்சாம்மா, நான் உன் கையை பிடிக்கிறதுக்கும் நீ என் கையை பிடிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நான் உன் கையை பிடிச்சிட்டு வரும்போது இன்கேஸ் ஆற்றுல வெள்ளம் ஜாஸ்தி வரும்பொழுது ஒருவேளை நான் உன் கையை விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு அம்மான்ற முறையில் நீ என் கையை பிடிச்சு கூட்டு போகும்போது எந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் நீ என்ன விட்டு கொடுக்க மாட்டே, என்னை விட்டுற மாட்டேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிச்சாமா. ஸோ அந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்று தான் அங்கே வந்து ஒரு உயிரை பிணைச்சு வைக்கிறது, பாண்ட் பண்ணி வைக்கிறது. இது வந்து கைப்பிடிக்கிறது பற்றி மட்டும் கிடையாது, கடைப்பிடிக்கிறதும் பற்றி தான். ஸோ அந்த குழந்தை மாதிரி நீங்கள் நம்பிக்கை வைங்க. மனுஷங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிக்கிற உங்களுடைய அறிவு மேலே நம்பிக்கை கொள்ளுங்க. ஒருத்தன் துரோகின்னு தெரிஞ்சிட்டா நிர்தாட்சண்யமாக அவங்கள நிராகரிக்க முடிவு எடுக்கிற உங்களுடைய தெளிவான சிந்தனை மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. அடைக்கலம் என்றே நான் இருந்தேன், அனைத்தவனே என்னை எரித்து விட்டான், கொடுத்தருள்வாய் என வேண்டி நின்றேன், கும்பிட்ட கைகளை முறித்து விட்டான் அப்படின்னு புலம்புற மக்களுக்கு யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம் அப்படின்னு துரோகத்தை தோலுரிக்கிற கவியரசர் வாழ்த்தும் கையில் வாளுண்டு, போற்றும் மொழியில் விஷமுண்டு, வஞ்சம் சிந்தும் புன்னகை இல்லா மனிதர் இங்கே எவர் உண்டு அப்படின்னு நல்ல மனுஷங்களை தேடுறது சிறந்தது அப்படிங்கிற ஆறுதலையும் ஆலோசனையும் வந்து நமக்கு கண்ணதாசன் சொல்றாரு. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ஸோ நட்பும் சரி காதலும் சரி, இது நம்பிக்கைக்கு உரியது அப்படின்னு தெளிஞ்சு நட்பு கொள்ளணும். அதாவது நம்பிக்கைக்கு உரியதுன்ற தெளிவு இருந்தால் மட்டுமே அதை வந்து கண்டினியூ பண்ணணும்னு சொல்கிறான். ஸோ கணவன் மீது மனைவி, மனைவி மீது கணவன் வைக்கிற நம்பிக்கை, தலைவன் மீது ஒரு தொண்டன் வைக்கிற நம்பிக்கை, ஒரு நிறுவனத்தின் மீது அங்கே வேலை பார்க்குற தொழிலாளி வைக்கிற நம்பிக்கை, இப்படி நிறைய இடங்கள்ல நம்பிக்கை விதையை வந்து விதைக்கப்படணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கிற அத்தியாவசியமான அவசியம். சொல்வது சுலபம், செய்வது கடினம் அப்படிங்கிறது வந்து தியாகத்துக்கும், சொல்வது கடினம் செய்வது சுலபம் அப்படிங்கிறது துரோகத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைச்சு நயவஞ்சகர்கள் மீது வைக்கிற நம்பிக்கைக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பரிசு தான் துரோகம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைக்கிறீங்கல்ல, அதுக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கைக்கு கெடுதலுக்கு பேர் தான் துரோகம். இந்த பரிசு உங்களுக்கு வேண்டாம். துரோகம் இல்லாத உறவுகளே நட்புகளே என்றைக்குமே நிரந்தரமானது. தப்புன்னு தெரிஞ்சால் ஸ்ட்ரைட்டாக கண்டிச்சுட்டு விலகிடுங்க. ஃபைனலாக இது வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து துரோகத்தையே துணையாக தந்த, பரிசாக தந்த அந்த மாண்புமிகு மதிகெட்டவர்கள்கிட்ட உன் துரோகத்தையும் தவறையும் மன்னிக்கிறதுனால உன்னை மீண்டும் நான் நம்பிட்டேன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீ என்ன ரெஃப்யூஸ் பண்ணப்போ, என்னோட இதயத்தில் ஈட்டியை இறக்குனப்போ, சிரிச்சுக்கிட்டே சாகடிக்க முயன்றப்போ, சில நேரங்கள் அதனால் நீ ஜெயிச்சப்போ கூட எனக்கு உண்டான வழியை விட இப்போ நான் மீண்டெழுந்த போது உனக்கு கிடைக்கிற வழியை எனக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிற நம்பிக்கையை துணை கொண்டு செல்லுங்க. ஏன்னா துரோகின்னு தெரிஞ்ச பின்னாடி நீங்கள் அவங்கள ரெஃப்யூஸ் பண்ணும்போது நீ எனக்கு அப்படி பண்ணிட்டே இப்படி பண்ணிட்டேன்னு நீங்கள் அவங்களுக்கு ஒரு ரியலைசேஷனை சொல்கிறதோ ஆர்குமெண்ட் பண்ணுறதோ எந்த விதமான ப்ராப்ளம் இதுவும் கிடையாது, பிரயோஜனம் கிடையாது. ஸோ டோட்டலாக அவங்கள உங்களை லைஃப்லேருந்து டிட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சு வரும்பொழுது அவங்க செஞ்ச துரோகத்துக்கு நீங்கள் திருப்பி கொடுக்குற செருப்படியாக அது இருக்கும்ன்றது தான் யதார்த்தம். ஸோ உங்களுடைய நம்பிக்கை உங்களை வந்து உயர்த்தும். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் துரோகியை பார்த்தா ஒரு ஸ்மைல் பண்ணுங்க. நீங்கள் புத்திசாலின்னு அவன் புரிஞ்சுப்பான். உங்களுடைய ஸ்மைலு, உங்களுடைய வெற்றி புன்னகை வந்து அவனுக்கு அது ஏளன புன்னகையாக கண்டிப்பாக எதிரொலிக்கும். அது அப்படி எதிரொலிக்க எதிரொலிக்க உங்களை வந்து எதிர்க்கவும் முடியாமல் உங்களோட எதிரிகள் எல்லாமே எரிஞ்சு போவாங்க. ஸோ உங்களோட உதடும் மனசும் நம்பிக்கை பூக்களை பூக்க வைக்கிறதுக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையே வந்து வசந்தமாகும். அது மட்டும் கிடையாது, வையகம் யாவும் உன் புகழ் பேசும் கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களோட நான் பேசுகிறேன்.